திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த அன்சாகரம் பாறை வட்டம் பகுதியை சேர்ந்தவர் திருப்பதி ருக்கு தம்பதியினர். திருப்பதி மேஸ்திரி வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் அதே பகுதியில் புதிய வீடு கட்டுவதற்கு பணி தொடங்கப்பட்ட நிலையில் தண்ணீர் தொட்டி கட்டுவதற்கு இன்று காலை ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் பள்ளம் தோண்டும் பணியில் ஈடுபட்டிருந்த போது சுமார் 5 அடி ஆழம் பள்ளம் தோண்டிய நிலையில் அப்போது தோண்டப்பட்ட பள்ளத்தில் சுமார் 7 இன்ச் அளவிலான முருகன் வெண்கல சிலை கிடைத்துள்ளது. பின்னர் உடனடியாக இது குறித்து திருப்பதி தாசில்தார் காஞ்சனாவிற்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தாசில்தார் காஞ்சனாவிடம் 7 இன்ச் அளவிலான முருகன் வெண்கல சிலையை ஒப்படைத்தார். அதனைத் தொடர்ந்து சிலையை எடுத்து சென்ற தாசில்தார் அது தொடர்பாக சிலையை ஆய்வு மேற்கொண்ட போது அந்த சிலை 18ஆம் ஆண்டு நூற்றாண்டில் செய்யப்பட்டது என கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் புதிய வீடு கட்டுவதற்கு ஜேசிபி எந்திரம் கொண்டு தண்ணீர் தொட்டிக்காக பள்ளம் தோண்டிய போது 7 இன்ச் அளவிலான முருகன் வெண்கல சிலை கிடைக்கப்பெற்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மணி பாறை வட்டம். நாங்கள் அனுசாகர பகுதி சேர்ந்தவங்க. வீடு கட்டுறதுக்காக நாங்கள் இது எடுத்து கடகால் எடுத்தோங்க. அந்த கடகாலில் வந்து முருகர் சிலை ஒன்று கிடைத்தது. அதை வந்து யாரோ தாசில்தாருக்கு தகவல் கொடுத்து தாசில்தார் வந்து கைப்பற்றி போட்டாங்க.